உதயநிதியோட பிரச்சாரத்தை பார்த்திருப்பீங்க ஒரு 3 நாளா. ஒண்ணு செங்கல், இல்லைன்னா ஒரு போட்டோ எடுத்து காட்டினாரு. இன்னைக்கு வந்து இவங்க ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷத்துல எய்ம்ஸுக்கு இவர்கள் என்ன செய்தார்கள்? எய்ம்ஸை கொண்டு வர
அதிமுக பெரிய முக்கியத்துவம் கொடுத்தது மாதிரி தெரியல. ஸ்டார் கேண்டிடேட்னு யாருமே இல்ல.
பிரதமர்கிட்ட 15 நிமிஷம் 20 நிமிஷம் உட்காந்து இன்விடேஷன், கேலோ இந்தியா ப்ரோக்ராமுக்கு இன்விடேஷன் கொடுக்குறது காத்திருந்து கொடுத்து 20 நிமிஷம் உரையாடிட்டு இருந்தீங்க. அப்ப எய்ம்ஸை பத்தி ஒரு வார்த்தை பேசுனீங்களா? நீட்டை பத்தி ஒரு வார்த்தை பேசுனீங்களா?
இரட்டை இலை சின்னத்தை வச்சுட்டு இரட்டை இலை சின்னத்துல எம்எல்ஏ ஆக தொடர்ந்து கொண்டு
இங்க பாருங்க, மத்தவங்களுக்காவது லெட்டர் பேட் இருக்கு. அவர் செஞ்ச துரோகத்திற்கு கடவுள் வந்து அவருக்கு லெட்டர் பேடு கூட இல்லாம பண்ணி, நீங்க சட்ட ரீதியான சிக்கல் அதெல்லாம் நாங்க பார்த்தோம். ஒரு 3 முறை இந்த கட்சி அவரை முதல்வராக உட்கார வச்சு அம்மா அழகு பார்த்து இன்னைக்கு போய் நீ வந்து அண்ணாமலை காலில் விழுகுறீங்களா? அசிங்கமா இல்ல?
Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது நம்முடைய சிறப்பு விருந்தினராக அதிமுக தொழில்நுட்ப பிரிவினுடைய இணைச் செயலாளர் திரு நிர்மல்குமார் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
அனல் பறக்கிற தேர்தல் பிரச்சாரம் திமுக பாஜக இடையே நடந்துட்டு இருக்கு. அதிமுக யாரை எதிர்த்து களத்துல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க?
தமிழகத்துல திமுக அதிமுக தான். நீங்க இந்த ஒரு வாரம் எங்களுடைய பொதுச் செயலரோட பிரச்சாரத்தை பார்த்திருப்பீங்க. நேத்துடைய பிரச்சாரத்தை மிகவும் கடுமையாக திமுகவின் தலைவரையும் அவருடைய மகன் இளவரசனையும் கடுமையாக விமர்சித்த எங்களோட தலைவருடைய பிரச்சாரத்தை பார்த்திருப்பீங்க. தமிழகத்தில் தமிழக மக்களுக்கு வேற யாரும், அதாவது பிரதானமாக தமிழகத்தில் வந்து இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சி அவர்கள் செய்தும் தவறுகள், ஏன்னா அதை எதிர்த்து தான் தொடங்கப்பட்ட அதிமுக கண்டிப்பாக திமுகவை வெளியேற்றி இந்த தீய சக்தியை தமிழகத்திலிருந்து தொடைத்து எறியும் வரை எங்களுடைய போராட்டம் கடுமையாகும்.
ஒவ்வொரு போட்டோவா எடுத்து காட்டிட்டு இருந்தாங்களே, ஒவ்வொரு போட்டோவா எடுத்து காட்டிட்டு இருந்தாங்க. யார் அதிகமாக சிரிக்கிறார், யார் யாரோடு அதிகமாக இருக்கிறார் அப்படிங்கிற போட்டோஸ் எல்லாம் இருந்துச்சு சார். பேச்சை விடவும் போட்டோஸ் தானே பேசப்பட்டுச்சு.
இல்ல அது என்ன விஷயம்னா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா உதயநிதியோட பிரச்சாரத்தை பார்த்திருப்பீங்க ஒரு 3 நாளா. ஒண்ணு செங்கல், இல்ல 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 அது என்னன்னா ஒண்ணு
அவர் ஒரு போட்டோ காட்டினார் சார். அவர் ஒரு போட்டோ காட்டினாரு. ஆனா நீங்க வரிசையா போட்டோவா காட்டுறீங்களே.
செங்கல் இல்லைன்னா ஒரு போட்டோ எடுத்து காட்டினாரு. எதுக்காக சொல்றோம்னா, இன்னைக்கு வந்து இவங்க ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷத்துல எய்ம்ஸுக்கு இவர்கள் என்ன செய்தார்கள்? எய்ம்ஸை கொண்டு வர. ஏன்னா இவங்க வந்து பிரதமர் இங்க பல தடவை வந்தா பிரதமர் கையை பிடிச்சிட்டே சுத்திட்டு இருக்கீங்க. கையை பிடிச்சி சுத்துறப்ப இந்த எய்ம்ஸோடைய செங்கல் அப்ப எடுத்து பக்கத்துல காட்டிருக்கலாம். சரி, அது என்ன சொல்ல வர்றோம்ன்றதான் அங்க வந்து நீங்க பிரதானமாக எடுத்துக்கணும். நீங்க பிரதமரோட கையை பிடிச்சி சுத்துறீங்க, பிரதமரோட மிகவும் நீங்க வந்து அந்யோன்யமாக இருக்கீங்க. அவர் வர்றப்ப welcome மோடின்னு இங்க இருக்கிற அமைச்சர்களே டேக் போடுறாங்க, அவர் கூடயே சேர்ந்து சுத்துறாங்க. அப்ப நீங்க அப்ப வந்து இந்த செங்கல்ல பாதி செங்கலையாவது எடுத்து, இந்த சின்ன செங்கலையாவது எடுத்து, இல்ல இந்த செங்கல் போட்டோவே எடுத்து, இந்த மாதிரி நான் போன தடவை பிரச்சாரம் பண்ணேன், அடுத்த தடவை இதே மாதிரி பிரச்சாரம் பண்ண வச்சிடாதீங்க, ரொம்ப அசிங்கமா இருக்கும். தமிழக அரசு என்ன செய்ய வேண்டும் இந்த எய்ம்ஸை திறப்பதற்கு? ஒண்ணும் கிடையாது, பில்டிங் தான் கட்டணும், வேற ஒண்ணும் இல்லைல்ல. ஒண்ணு பேப்பர் ஒர்க் அப்ரூவல், இல்ல பில்டிங் கட்டுறதுக்கான ஃபண்டு. தமிழக அரசு என்ன செய்ய வேண்டும்? நீங்க டெக்னாலஜி ப்ராசஸ், எய்ம்ஸ்க்குன்னு ஒரு ஜிப்மருக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு, எய்ம்ஸ்க்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு. அந்த அதாவது ஹாஸ்பிட்டலோடைய ரன்னிங் ப்ராசஸ் நான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி, இந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷலிஸ்ட், இந்த மாதிரியான ஒரு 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 ஃபார்மேட்ல அது இருக்கும். ஸோ அதுதானே உங்களுக்கு தேவை, அதை மட்டும் நீங்க கொடுங்க, நான் கட்டிக்கிறோம்னு சொல்லுவோம். நானு இப்போ வரைக்கும் அதாவது அங்க இருக்கிற கல்லூரி வந்து வேற இடத்துல இயங்கிட்டு இருக்கு, அதுக்காவது என்ன பண்ணாங்க? இது ஒரு சின்ன உதாரணமாக நான் சொல்றேன்.
ராமநாதபுரத்துல.
இது மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் நீங்க வந்து நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா, இவர்கள் பிரதமரோட கையை பிடிச்சு ரொம்ப அந்யோன்யமாக இருந்து விட்டு அவர் போன பிறகு கடிதம் எழுதுவதால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட கள்ளக்கூட்டம், அவர் வர்றப்ப அவருடன் நீங்க வந்து உங்களுக்கு நல்ல உறவையும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு, அவர் டெல்லி போன பிறகு அவருக்கு புரியாத லாங்குவேஜ்ல நீங்க செங்கலையும் ஜல்லியும் எடுத்து காட்டிட்டு இருந்தீங்கன்னா ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் வந்து அவர் வரும்போது ஆக்கப்பூர்வமாக நீங்கள் 5 நிமிடம் பேசியிருந்தால் இந்த பிரச்சனை முடியும்.
சார், இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். வேட்பாளர்கள் தேர்வுல அதிமுக பெரிய முக்கியத்துவம் கொடுத்தது மாதிரி தெரியல. ஸ்டார் கேண்டிடேட்னு யாருமே இல்ல. அதுவும் நீங்க கேண்டிடேட் அறிவிச்சுட்டு நீங்க திடீர்னு மாத்துறீங்க. ஏன் எதனால?
இல்ல, அதாவது ஒரே ஒரு வேட்பாளர் மட்டும் தான் மாற்றப்பட்டார். அதுவும் எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து எந்தெந்த பகுதியில் எப்படி இருக்க வேண்டும். இப்ப நீங்க ஒவ்வொரு கேண்டிடேட்டா சொல்லுங்க, ஏதாவது ஒரு கேண்டிடேட் அந்த பகுதி மக்களின் செல்வாக்கை பெற்ற கேண்டிடேட் கண்டிப்பாக எங்களுடைய கேண்டிடேட் எல்லாருமே அந்தந்த பகுதியில் மிகவும் கட்சியினர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் எந்த குறைபாடும் இல்லாமல் மிகப்பெரிய செல்வாக்கை பெற்ற வேட்பாளர்கள். இன்னொன்னு என்னன்னா, இங்க இருக்கிற இன்னைக்கு எங்களுடைய வேட்பாளர் பார்த்திருப்பீங்க, எல்லாரும் மிகவும் படித்தவர்கள். ஏன்னா டெல்லியில போய் நீங்க பேசணும். நீங்க சும்மா போய் இப்ப 5 வருஷம் திமுக சார்ந்த கிட்டத்தட்ட 38 பேர் 39 பேர் போயிட்டு வந்தாங்க பாண்டிச்சேரி சேர்த்து. என்ன பண்ணாங்க? சும்மா போயிட்டு வந்தாங்க. அவர்களுக்கு ஒண்ணு பேச தெரியணும், இல்ல அவர்களுக்கு அங்க நடக்கிற விஷயங்களை புரிஞ்சு கொள்ள தெரியணும், இல்ல டெல்லியில போய் எம்பியாக என்ன பணி செய்ய வேண்டும் என்று தெரிய வேண்டும். இது எதுவுமே அவங்களுக்கு தெரியாமல் கிட்டத்தட்ட 5 வருஷம் முடிச்சிட்டாங்க. 5 வருஷம் அந்த தொகுதிக்கு எதுவுமே நடக்கல. 5 வருஷம் தர்மபுரியே வேஸ்ட். தர்மபுரிக்கு எந்த நலத்திட்டங்களும் நடக்கல. இப்ப நீங்க வேட்பாளர் இல்லாம அவரை மாத்தி வேற ஒருத்தரை போடுறீங்க. அப்ப 5 வருஷமா அந்த மக்களுக்கு நீங்கள் தீங்கு இழைச்சிட்டீங்களா?
இல்ல, அதே கேள்வி அதிமுக பக்கமும் கேட்பாங்கல்ல. 2014ல 37 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க.
நாங்கள் என்னென்ன செய்தோம்னு நாங்கள் என்னென்ன செய்தோம்னு எங்கிட்ட லிஸ்ட் கொடுக்க முடியும்.
அவர்களால்
16 மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்தோம். எங்கெங்க இப்ப இருக்கிற எல்லா பெரிய பெரிய ஸ்மார்ட் சிட்டிகள் எல்லா திட்டங்களும் மத்திய அரசுல இருந்து எங்களுடைய எம்பிக்கள் விடாமுயற்சியாக பெற்றுக் கொண்டு வந்தது. எத்தனை ரயில்வே ப்ராஜெக்ட் கொண்டு வந்தாங்க, எவ்வளவு விஷயங்கள், எவ்வளவு திட்டங்கள், எவ்வளவு என்ஹெச் ரோட்ஸ், எவ்வளவு ரிங் ரோடு, எவ்வளவு அவுட்டர் ரிங் ரோட்ஸ், எவ்வளவு பெரிய பாலங்கள், எல்லாமே என்ஹெச் பாலங்கள். இன்னைக்கு பெரிய பெரிய நகரங்கள் எடுத்துக்கோங்க, இன்னைக்கு தமிழகத்தில் இருக்க பெரிய நகரங்கள் எடுத்துக்கோங்க, எல்லா பெரிய பாலங்களும் நேஷனல் ஹைவேஸ்ல இருந்து வந்த ரிங் ரோட்ஸ் எல்லாமே அதிமுக காலங்கள்ல எங்களுடைய எம்பிக்கள் போராடி பெற்றது. அந்தந்த ஊர்களுக்கு அவங்கவுங்க பெற்று கொடுத்து இங்க வந்து ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட் பண்ணப்பட்டுச்சு. இவங்க இந்த 5 வருஷமா என்ன பண்ணாங்க ஒன்னு சொல்லுங்க. ஒரு ஜோடி சுத்துற அளவுக்கு 2 பேரும் கையை பிடிச்சு சுத்துறீங்கல்ல, ஒரு பிரதமரும் இங்க இருக்கிற முதல்வரும் அவருடைய மகனும் சிரிச்சு கொண்டு அவருடைய கையை அவரோட இருக்கீங்கல்ல, அந்த டைம்ல 5 நிமிடம் இல்ல இல்ல தப்பு கிடையாதுங்க, அதான் சொல்றோம்.
சிரிச்சது தப்பா சார்? சிரிச்சது தப்பா சார்?
இங்க தூக்குற செங்கலை 5 நிமிடம் அதை பற்றி ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம் தான் எங்களுடைய குறைபாடு. இங்க வந்து ஒண்ணும் இல்ல, நீங்க பல மணி நேரம் அவருடன் செலவு செஞ்சீங்க. டீ காபி சாப்பிடுறதுக்கு பிரதமரும் முதல்வரும் உட்கார தேவையில்லை. நீங்க நல்லா இருக்கீங்களா நான் நல்லா இருக்கேன்னு தேவையில்லை. அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்தா போதும். 5 நிமிஷம் நீங்கள் செலவு செய்திருந்தால் பெரும்பாலான இன்னைக்கு நீங்க இந்த செங்கலை தூக்கிட்டு இவ்வளவு தூரம் சுத்தவே தேவையில்லை. 5 நிமிஷத்துல முடிவு பண்ண வேண்டிய விஷயங்கள் எத்தனை.
சார் அதே ஆனா நீங்க எப்படி திமுகவை பேசிட்டே இருக்கீங்க சார்?
அதாவது கேலோ இந்தியா திட்டத்திற்கு, கேலோ இந்தியா தொடக்கத்திற்கு இவர் போய் இல்ல, நான் சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்க வந்து போய் அவர்கிட்ட பிரதமர்கிட்ட 15 நிமிஷம் 20 நிமிஷம் உட்காந்து இன்விடேஷன், கேலோ இந்தியா ப்ரோக்ராமுக்கு இன்விடேஷன் கொடுக்குற காத்திருந்து கொடுத்து 20 நிமிஷம் உரையாடிட்டு வந்தீங்க.
சொல்லுங்க.
அப்ப எய்ம்ஸை பத்தி ஒரு வார்த்தை பேசுனீங்களா? நீட்டை பத்தி ஒரு வார்த்தை பேசுனீங்களா? எதுவுமே பேசலையே. அப்புறம் இங்க வந்து அவருடன் சில மணி நேரங்கள் 7-8 மணி நேரம் உட்கார்ந்து செலவு பண்ணீங்க, அப்பவும் பேசல. அப்ப இப்ப செங்கல் தூக்கி சுத்தி என்ன பிரயோஜனம்?
இன்னும் நீங்க சொல்லுவீங்க, ஏன் பிரதமருக்கு நினைவு பரிசா நீங்க செங்கலை கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு கூட நீங்க அடுத்த பதில நீங்க சொல்லுவீங்க சார்.
கொடுக்கலாமே. அதாவது என்னன்னா, நீங்க மக்கள் மீது உண்மையாக அக்கறை இருந்தால் 5 நிமிடம் சொல்றோம்.
சார் நான் ஒண்ணு சொல்றேன் சார், இப்படி எல்லாம் நீங்க சொல்றீங்க, இப்படி எல்லாம் நீங்க சொல்றீங்க சார். ஆனால் அண்ணாமலை கரூர் கூட்டத்துல என்ன சொல்றாரு? போட்டி எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு அவர் உருவாக்குறாரு சார்.
ஏங்க கோபால், இல்ல இல்ல, நீங்க கண்டென்ட் நீங்க அந்த மாதிரி ஃபீல்டுலயே இல்லாத லெட்டர் பேட் ஒரு 10 லெட்டர் பேட் இருக்காங்க தமிழ்நாட்டுல.
கரூர் கூட்டத்துல பேசி இருக்கிறாரு.
திரு ஏசி சண்முகம் இருக்காரு, டிடிவி தினகரன் இருக்கிறாரு, இன்னைக்கு சின்னமே இல்லாத ஓபிஎஸ் இருக்கிறாரு. இந்த மாதிரி 10-15 லெட்டர் பேட் இருக்காங்க. இவங்களெல்லாம் நீங்க வச்சுட்டு அவங்க வந்து நாங்கள் ஒபாமா கூட தான் போட்டின்னா நீங்க போய் போட்டி போடுங்க. அதை நம்ம பெருசா எடுத்து பேச வேண்டியதே இல்ல. என்னைக்குமே தேர்தல் களத்துல நீங்க ப்ரூவ் பண்ணிட்டு நீங்க அந்த அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ஒரு எதிர்கட்சி அந்தஸ்தாவது வந்த பிறகுதான் நீங்க வந்து பேசணும். அது இல்லாம இப்ப இது மாதிரி பேசின எத்தனை பேர் இருந்தாங்க?
ஒரு 5% சார் நீங்க
தமிழ் மாநில காங்கிரஸ் அந்த காலத்துல இல்ல நான் சொல்றேன், தமிழ் மாநில காங்கிரஸ் பேசினாத பேச்சா, இல்ல வைகோ பேசாத பேச்சா, இல்ல எவ்வளவு பேர் பார்த்துட்டு வந்துட்டீங்க? எல்லாம் லெட்டர் பேட் தான். நீங்க ஒண்ணும் இல்ல, சிம்பிள் கிராஃப் பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சியோடைய 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கிராஃபும் இன்னைக்கு இருக்கிற கிராஃபும் 9%, 8%, 7%, 5% ஒவ்வொன்றும் போன தடவை 5.2%, இந்த தடவை குறிச்சு வச்சுக்கோங்க 3% கீழே.
மாறி இருக்கு.
இனிமேல் அதுவும் லெட்டர் பேட் தான்.
பாஜக 2 இலக்குல வரும்னு சொல்லியிருக்காங்க சார். இது வரைக்கும் அதிமுகவுக்கு தான் கன்சிஸ்டன்சியா 20% வாக்குகள் அதிமுகவுக்கு உண்டு, அதை ஒத்துக்கிறோம்.
அதாவது இல்ல இங்க பாருங்க,
தமிழ்நாட்டில் இதுவரை நடந்த தேர்தல்கள்ல அதிமுகவுக்கு 20% கன்சிஸ்டன்சி ஓட்டு இருக்கு. ஆனால் பாஜக அந்த இடத்தை நெருங்கும் அப்படின்னு தானே தொடர்ந்து அவங்க களத்துல ஸ்டார் வேட்பாளரா இறக்குறாங்க சார். இறக்குற எல்லாருமே IPS, MLA, MP, ministers, governor எல்லாரும் வந்து தேர்தல் களத்துல இருக்கிறாங்க சார்.
எல்லாருக்கும் எங்க பாருங்க, எல்லாருக்கும் நம்பிக்கை கண்டிப்பா இல்ல. Gopal Gopal ஒரு நிமிஷம் இருங்க. இது இப்ப இல்ல, நான் வந்து 4-5 வருஷமா எப்பயுமே வந்தா கவர்னர், மினிஸ்டர், சிஎம், போன தடவை போன எலெக்ஷனுக்கு PM 5 தடவை, அப்புறம் ஹோம் மினிஸ்டர் 10 தடவை, இதெல்லாம் வரத்தான் செய்வாங்க, இருந்துட்டு போகுது. ஆனால் கள நிலவரம்னு ஒண்ணு இருக்கும், மக்களிடம் ஒரு நிலவரம் இருக்கும். மக்கள் என்னைக்கும் பாஜகவை ஒரு துளி கூட இங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்னைக்கு இல்ல, இன்னொரு 15-20 வருஷம் அது வரைக்கும் தான் என்னால ஒரு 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 கால்குலேட்டிவா சொல்ல முடியும். அதுக்கப்புறம் என்ன சூழ்நிலை, எது என்ன சூழ்நிலையோ தெரியாது. சோ அதனால எலெக்ஷன்ல எல்லாரும் பெரிய நம்பிக்கையோட இருப்பாங்க, அது இருக்கட்டும். கள நிலவரம் மக்கள் மத்தியில யார் இருக்காங்கன்றதான் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கிற நிலவரத்துல அதிமுக மட்டும்தான் இருக்கு.
நான் அதிமுகவுடைய ஒரு விஷயத்த சொல்றேன் சார். அதிமுகக்குள்ள ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. டைரக்டா திமுக போட்டியிடக்கூடிய தொகுதிகள்ல நம்ம ரொம்ப ஃபைட்டு கொடுக்க வேண்டாம், விசிகா, மதிமுக இது போன்ற கூட்டணி கட்சிகள் போட்டியிடக்கூடிய தொகுதிகள்ல நம்ம கொஞ்சம் வலுவாக டைட் காம்படிஷன் கொடுக்கலாம் அப்படின்னு.
இதெல்லாம் இந்த கிசு கிசுவை விட மோசமா இருக்குங்க நீங்க சொல்ற விஷயங்கள்ல. இதெல்லாம் யாருங்க இந்த மாதிரி அசம்ஷன் எல்லாம் கொண்டு வர்றது? இன்னைக்கு இருக்கிற இடத்துல இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு தெரிந்தவரை 25 இடங்களுக்கு மேல மிகவும் வலுவாக இருக்கிறோம். நேரடியாக பெரும்பாலான இடங்கள்ல திமுகவோட எங்களுடைய இது இருக்கு. இன்னொன்னு, முதல்லயே அதாவது திமுக அவருடைய வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பதற்கு முன்னாடியே முதல்ல வேட்பாளர் பட்டியலை அறிவித்தது எங்களுடைய தலைவர். ஒவ்வொரு இடத்திலையும் இப்ப கேண்டிடேட் டஃப்பான கேண்டிடேட், அதுவும் திமுக எந்த கோணத்தில் எவ்வளவு பணம் பலம் படைத்து எவ்வளவு எத்தனை ஆயிரம் கோடிகள் இறக்கினாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய கேண்டிடேட் தான் இருக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட 25 தொகுதிக்கு மேல இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில மிகவும் வலுவான நிலையில அதிமுக இருக்கு. ரொம்ப சிம்பிளா தான்.
அப்ப திமுக தான் சுணக்கம் காட்டுது, பாஜக சரியாதான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
இல்ல திமுகவோ பாஜகவோ இவர் 2 பேர் மேலதான் குற்றச்சாட்டு. இதுல வந்து இப்ப உதயநிதி தூக்கி காட்டுற செங்கல் அவரும் பாத்துக்கணும், பாஜகவை நோக்கி அவர் காட்டுறதும் எங்களுக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை. ஆனால் இது உதயநிதி மேலேயும் தவறு இருக்குன்றதான் சொல்றோம். இதை உதயநிதி இதை சரி செய்ய என்ன முயற்சி செய்தால்
சார், இது நாடாளுமன்ற தேர்தல் சார், இது நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல மத்திய ஆட்சிக்கு வரக்கூடிய பாஜகவையோ காங்கிரஸையோ ஐஎன்டிஏ கூட்டணியோ விமர்சிக்கலாம். தொடர்ந்து திமுகவையும் விமர்சித்துக் கொண்டிருந்தா அது ஒண்ணும் சட்டமன்ற தேர்தல் இல்ல, மத்தியில இருக்கக்கூடிய ஆட்சியை விமர்சிக்கணும் இல்ல.
இல்லைங்க. தேர்தல் இல்ல கோபால், ஒரு விஷயம், ஓட்டு போட போறது தமிழக மக்கள். தமிழக மக்களுக்கு இன்னைக்கு யாரு நல்லது செய்ய போறாங்கன்னா அதிமுக தான் செய்ய முடியும். இப்ப இருக்கிற மக்களுக்கு அவளுடைய உரிமையை பறிபோக யாரு காரணமா இருக்காங்களோ திமுக தான். திமுகவை எதிர்த்து தான் பேச வேண்டும். இதுல வேற எந்த கட்சிக்கும் இடம் கிடையாது. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், யாரு வந்து இங்க வந்து யாரு பிரதமர் இல்ல யாரு அங்க டெல்லியில் ஆட்சி செய்ய போறோம்னு மக்கள் பார்க்க போறல. உங்க தொகுதியில வட சென்னையிலயோ தென் சென்னையிலயோ, தென் சென்னையில யார் அந்த மக்கள் நேரடியாக ரீச் பண்ண முடியுமோ எங்களுடைய டாக்டர் ஜெயவர்தனை பார்க்கணும்னா அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதனால மக்கள் வந்து இங்க இங்க இப்ப கச்சத்தீவா இருக்கட்டும், இல்ல பல நீட் விஷயங்களா இருக்கட்டும், பல விஷயங்கள்ல எங்கெங்கெல்லாம் இதுல வந்து டெல்டா மாவட்டங்கள்ல வந்து வேளாண் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டது. அதற்கு முன்னால் இவங்க திமுகவும் காங்கிரசும் ஒன்றாக கூட்டணி இருக்கப்பதான் டெஸ்ட் பண்றதுக்கு, அதாவது ஹைட்ரோ கார்பன் இதெல்லாம் டெஸ்ட் பண்றதுக்கு கையெழுத்திட்டது திமுக தான். அதை காப்பாற்றி கொடுத்தது அதிமுக. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் தமிழக மக்களுக்கு எங்கெங்கெல்லாம் அநீதி இழைக்கப்படுதோ அதை போராட்டமாக கொண்டு போய் செலுத்தக்கூடிய ஒரே கட்சி அதிமுக தான். 2009 ஈழப்படுகொலை பயங்கரமா நடந்துட்டு இருந்துச்சு. அப்ப வந்து திமுக நினைத்திருந்தால் அன்னைக்கு திமுக அதிக எண்ணிக்கையில, மிக அதிக எண்ணிக்கையில, ஏன்னா அது 2004 தேர்தலில் அவங்க நிறைய ஜெயிச்சிருந்தாங்க. 2004 தேர்தலில் கிட்டத்தட்ட 40 எம்பிக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இதுல ராஜ்யசபா எல்லாம் வச்சிருந்தாங்க. அன்னைக்கு அவர்கள் நினைத்திருந்தால் அந்த போரை நிறுத்திருக்க முடியுமா முடியாதா?
வச்சிருந்தாங்க.
அந்த போரை நிறுத்திருக்க முடியுமா முடியாதா? ஒரே வார்த்தை சொல்லு, கண்டிப்பாக முடியும். யாராவது இல்ல முடியாதுன்னு சொல்லிருக்க முடியுமா? அன்னைக்கு அட்லீஸ்ட் எங்களுடைய பிரதிநிதிகள் இருந்திருந்தால் அன்னைக்கு அந்த போரை நிறுத்துறதுக்கான 100% முயற்சிகளை விடாமல் எடுத்திருப்பார்கள். அன்னைக்கு அம்மாவும் அதை வந்து பல முறை சுட்டி காட்டிட்டாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய துரோகம். 40 பேர்கிட்ட அன்னைக்கு வந்து ரெசிக்னேஷன் வாங்கி யார் வச்சா? அன்னைக்கு இருக்கிற எம்பிக்களுடைய ரெசிக்னேஷனை வாங்கி திரு கருணாநிதி அவர்கள் அவர் கையில வச்சுக்கிட்டாரு. அவர் கையில வச்சா ரெசிக்னேஷனை வாங்கி வைக்கிறதுக்கு எதுக்கு வாங்கி வைக்கணும்? அன்னைக்கு எம்பிக்களை ரெசின் பண்ணி மத்திய 3 மாசம் தான் இருக்கு, அதையும் வந்து அன்னைக்கு பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருந்தால் அன்னைக்கே கிட்டத்தட்ட பல லட்சம் பேர் உடைய மரணத்தை தடுத்திருக்க முடியும். இங்க இருந்து 20 கிலோமீட்டருக்குள்ள. இது மாதிரி பல இடங்களில் தங்களுடைய சொந்த நலனுக்காக தமிழகத்தின் தமிழக உரிமைகளையும் தமிழக சொத்துக்களையும் தமிழக மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் விட்டு கொடுத்தது திமுக. அதுக்கு பல விஷயம், நம்ம காவேரி, முல்லை பெரியாறு, பல விஷயங்கள், கச்சத்தீவு எல்லாத்தையும் சுட்டி காட்ட முடியும்.
இதெல்லாம் கொண்டு சேர்க்க போறீங்க, இதெல்லாம் கொண்டு சேர்க்க போறீங்க தேர்தல்ல, பழைய விஷயங்கள் எல்லாம் கொண்டு சேர்க்க போறீங்க.
இல்ல இந்த இடத்தில் அதிமுக கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கோம், டெய்லி சேர்த்துட்டு இருக்கோம். ஏன் ஜல்லிக்கட்டு யார் நிப்பாட்டணும்?
சரி, ஓபிஎஸ் என்ன சார் பண்ணாரு? சார் ஓபிஎஸ் என்ன சார் பண்ணாரு? அவர் போக்குல ஒரு சுயேட்சை சின்னத்துல நிக்க போறாரு.
ஓபிஎஸ் எல்லாம் இல்ல,
அவரை ஏத்து அவருக்கு பேர்லயே 4-5 பேரை வேட்புமனு செய்ய விட்டுருக்கீங்க.
அவர் யாரும் ஒண்ணும் பண்ணலைங்க. ஏங்க எப்பயுமே இந்த சுயேட்சை இல்ல கோபால், ஒண்ணு இல்ல.
அந்த அளவுக்கு ஓபிஎஸ் மேல பயமா
இங்க பாருங்க, யாராவது ஒருத்தர் சுயேட்சைங்கிறது அந்தந்த ஊர்ல அவங்கவுங்க யாராவது வந்து தாக்கல் பண்ணுவாங்க. இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, ஒரு துளி கூட சம்மந்தம் இல்லை. அதை நீங்க கேர்ஃபுல்லா பாத்துக்கணும்.
சார்?
இப்போ ஒரு ஊர்ல வந்து இல்ல இல்ல ஏன்னா
ஓ பன்னீர்செல்வம் OPS அப்படிங்கிற பேர்ல சார்.
இல்லங்க, இது எல்லாமே எங்க பாருங்க, தனிப்பட்ட நபர்கள் அவங்கவுங்க வந்து யாராவது தாக்கல் பண்றதுக்கும் எதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த மாதிரி யாராவது தாக்கல் பண்றதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. உங்களுக்கு தெரியும், நாங்களாம் பல தேர்தல்கள் பார்த்திருக்கோம். இந்த மாதிரி யாராவது 10 பேர் 20 பேர் அவங்களா வந்து இந்த சும்மா வந்து சுயேட்சைகள், ஒரு சில ஸ்டார் வேட்பாளர் நிக்கிறப்ப ஒரு சில பேர் வந்து 200 எலெக்ஷன் நின்றுருக்கேன்னு வந்துருவாங்க, பார்த்திருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து நான் வந்து எல்லா தேர்தலும் நின்றுருக்கேன்னு வந்து நிப்பாங்க. சோ இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. சரி, நிறைய ஸ்டார் தொகுதிகள்ல வந்து முக்கிய தொகுதிகள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேர் சுயேட்சை வந்து பண்ணுவாங்க. அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால இந்த யாரும் ஒன்றும் மிஸ்லீட்லாம் பண்ண முடியாது. இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. ஓபிஎஸ் அந்த தொகுதியில இருக்கிறாருன்னு, அந்த தொகுதியில போட்டியிடுறாருன்னு நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியும்.
அதிமுக எப்படி சார்
அவ்வளவுதான் அவருடைய நிலைமை.
ஒரு விமர்சனம்?
ஏங்க நீங்க சுயேட்சை சின்னத்தில் நிக்கிறாங்க, ஒரு 4வது இடம் 5வது இடம் வரப்போறவரை பத்தி ஏன் பிரச்சனை?
அதிமுக அதிமுக ஓபிஎஸ் ஏதாவது பாதுகாக்கிறாங்களே? ஏற்கனவே
அவர் எதுக்குங்க இப்ப அதிமுக பாதுகாப்புக்கணும்?
இன்பதுரை எல்லாம்
அவருக்கு
தேர்தல் ஆணையத்துல அவர் அதிமுக ரெட்டை இலை சின்னத்தை வச்சுட்டு ரெட்டை இலை சின்னத்துல எம்எல்ஏ ஆக தொடர்ந்து கொண்டு
இங்க பாருங்க, மத்தவங்களுக்காவது லெட்டர் பேட் இருக்கு. அவர் செஞ்ச துரோகத்திற்கு கடவுள் வந்து அவருக்கு லெட்டர் பேடு கூட இல்லாம பண்ணி, அவர் என்ன அம்மாவுடைய மரணத்திலிருந்து எல்லாத்திலையும் இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்த கட்சியை இவ்வளவு தூரம் மோசமாக அசிங்கப்படுத்தி கட்சியை முடக்கணும், சின்னத்தை முடக்கணும்னு சொல்லிட்டு யாரோ ஒரு மயிலாப்பூர் ஆடிட்டர் சொல்றதை கேட்டு போய் தர்ம யுத்தம் நின்று தமிழக மக்களை 2 வருஷம் குழப்பி அதுல ஒரு கமிஷனை போட்டு அந்த கமிஷன்ல போய் சொல்லி யாரை எதிர்த்து நின்னாரோ, யாரை எதிர்த்து இவர் நின்று இவர் ஒரு கொஞ்சமாவது பேர் வாங்கினாரோ அவர்கள்ட்ட போய் காலில் விழுந்து திரும்ப டிடிவி அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் விழுந்து அவரை மாதிரியே ஒரு கேவலமான ஒரு நபர் என்னுடைய வாழ்நாளில் பார்த்ததே. அவருக்கு இருந்த அதாவது ஒரு 3 முறை, ஒரு நிமிஷம் இருங்க, 3 முறை 4 முறை 3 முறை ஒரு இல்ல இல்ல என்னன்னா சட்டம் எல்லாம் விடுங்க, நீங்க அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க சட்ட ரீதியான சிக்கல் அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
சார் இடையில சட்ட ரீதியா ஒரு சிக்கல் இருந்து சார்.
ஒரு 3 முறை இந்த கட்சி அவரை முதல்வராக உட்கார வச்சு அம்மா அழகு பார்த்து இன்னைக்கு போய் நீ வந்து அண்ணாமலை காலில் விழுகிறீங்களா, அசிங்கமா இல்ல? ஒரு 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 நீ இவ்வளவு பெரிய கட்சியில இந்த கட்சி வந்து உங்களை 3 முறை உட்கார வச்சு முதல்வராக உட்கார வச்சு அழகு பார்த்துருக்கு. அந்த இடத்துல போய் நீ அண்ணாமலை காலில் விழுகிற, உங்களுக்கு கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து மனசாட்சியே இல்லையா? யாரை எதிர்த்து நீங்கள் அரசியல் செஞ்சீங்க? தர்ம யுத்தம்னு போய் கிட்டத்தட்ட 40 நிமிஷம் உட்காந்து இந்தியாவே உங்களை உற்று நோக்கிச்சு. இன்னைக்கு அவங்ககிட்டே போய் நின்றுட்டு அவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப என்ன மாதிரியான மனிதர், இவரை பற்றி நம்ம பேசவே வேண்டாம். மக்களே 1000 கேள்வி கேட்பாங்க. நீங்க அவரை பத்தி எங்கேயாவது போய் கேட்டு பாருங்க, இவரா அப்படின்னு அவங்க கிட்ட கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்விக்கு உங்களுக்கும் பதில் இருக்கு, எனக்கும் பதில் இருக்கு. அவருடைய வாழ்நாள் பூரா இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்ல முடியாமலே அவருடைய வாழ்நாள் முடிக்க போறார். அதனால அவர் ஒன்றும் பெரிய பெரிய மெட்டீரியல்ல நம்ம பேச வேண்டாம். அப்படி ஒன்றும் நபர் இல்லை. அவர்
முக்கியமான தேர்தல் நேரத்துல பிரச்சாரங்கள் அனல் பறந்து கொண்டிருக்க நேரத்துல உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க மகிழ்ச்சியை எதிர்பார்க்கிறோம் சார்.
நன்றி, நன்றி.
நன்றி.